கம்பஞ்சங்கு விழுந்த மாதிரி கண்ணுக்குள்ள நுழைஞ்சு ஒரு தரியே, கொடிய விட்டு குதிச்சு மல்லிகையே ஒரு மொழி சிரிச்சு பேசறியே, வாய மேல வாய வச்சு வார்த்தைகளை உறிஞ்சு புட்டு விரல வச்சு அழுத்திய கழுத்துல கொளுத்திய வெப்பம் இன்னும் போகல. அடியும் போல சிவப்பு இல்ல, கணுக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமே. குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்சள் தீச்சு குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசத்தாயே, உன் கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நியூ இயர் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. நம்ம நிலா குட்டி சேனலோட பிறந்தநாள் வீடியோவும் கூட. நியூ இயர் அன்னைக்கு தான் நான் வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஜான்வரி 1, 2021. என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு பிறந்த நாளுங்க. 4 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த 4 வருஷத்தில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்த்தாச்சு. நீங்கள் எல்லாரும் இந்த புது வருஷத்தில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து இப்போவே செய்யுங்க. ஒரு விஷயம் செய்யணும், அது தப்பாக போயிடுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இருந்தால் அது தப்பாக போனால் அப்புறம் நம்ம சரி பண்ணிக்கலாம். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது தப்பாக போகுது இல்லை அதில் வந்து சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கலாம். தப்பாக போனதையும் சரி பண்ணிடலாம். பிஸ்னஸ் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், வேலைக்கு போகிறதாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதில் வர்ற பிரச்சனைகள் அது எல்லாத்தையுமே மறுபடியும் நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். பிரச்சனை இல்லாத ஒரு பிஸ்னஸோ பிரச்சனை இல்லாத ஒரு வேலை எங்கேயுமே கிடைக்காது, எல்லாத்துலேயுமே வரத்தான் செய்யும். ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், பண்ணலாமா வேண்டாமா, மூவ் ஆன் ஆகலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யுங்க. இந்த 2025 எல்லாத்துக்கும் இனிய வருஷமாக அமையட்டும். நம்மளோட சேனலுக்கு பிறந்தநாள் இல்லைங்களா, அதனால் கேக் வெட்டலாம் அப்படின்ட்டு புதுசாக கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா பிரியாஸ் ஹோம்மேட் கேக் அவங்கக்கிட்ட தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் என்னோடய தங்கச்சி பிறந்த நாளுக்கும் இவங்ககிட்ட தான் கேக் வந்து வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் இந்த டைமும் இவங்ககிட்டயே சொல்லிட்டேன். ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் இல்லாமல், கலர்ஸ் எல்லாம் இல்லாமல் நேச்சுரல் கலரில் வச்சு இவங்களே வந்து ஹோம்மேடாக வீட்டில் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி கொடுப்பாங்க. ப்ரௌனீஸு, பிஸ்கட்ஸு, கேக்கு அந்த மாதிரி எல்லா ஐட்டமும் ஃப்ரெஷ்ஷாக இவங்க ஹோம்மேடாக வீட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வயசு குழந்த கூட சாப்பிடக்கூடிய பிஸ்கட்டெல்லாம் நாட்டு சக்கரை, டேட்ஸ் எல்லாம் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு தீம் சொல்லி இந்த தீமில் வேணும்னு சொல்லிட்டோம்னா அந்த தீம்லேயும் கூட செஞ்சு கொடுப்பாங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர், இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த பேக்கரியிலெல்லாம் கேக் வந்து வாங்கினோம்னா நம்ம மூஞ்சிலெல்லாம் அப்போ இல்லைங்களா, பர்த்டேனா அப்போல்லாம் மூஞ்சியில் அப்போ போடல. அந்த பேக்கரியில் வாங்குற கேக்கு அப்படியே வள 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 வளன்னு இருக்கும். அந்த க்ரீம் எல்லாம் முகத்தில் அப்பணும்னா. ஆனால் இந்த ஹோம்மேடாக பண்ணுறாங்க இல்லைங்களா, இவங்க கிட்ட வாங்கின கேக்கெல்லாம் எடுத்து நம்ம சாப்பிட்டு கையை வந்து ஹேர் வாஷ், கையை வந்து வாஷ் பண்ணால் கூட அப்படியே நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீம் எல்லாம் போயிடுது. ஸோ அதுலேயே தெரியுது எந்த அளவுக்கு பியூராக நல்லா இருக்குது அப்படிங்கிறது. நானுமே வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணேன். வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஈரோடு சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கேக் ஆர்டர் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக இவங்களை மூவ் ஆன் பண்ணுங்கள். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்கன்னாலும் ப்ரௌனிஸ், குக்கீஸ், பிஸ்கட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணி வைப்பாங்க. நியூ இயருங்காட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பிள்ளைங்க வந்து வேலைக்கு வந்து வரல, மற்றவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் ஸ்கூல் லீவு அப்படின்னா ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்களோட குட்டீஸையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. குட்டீஸ் எல்லாம் வரங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலகலன்னு இருக்கும். யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் ஆச்சு. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி 1 வருஷம் ஆச்சு. போன வருஷம் இந்நேரம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 மாதம் இருந்தது. போன வருஷம் நியூ இயர் அப்போ தான் அந்த நிலா குட்டி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பிஸ்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பேரெல்லாம் வச்சு அந்த ஸ்டிக்கரிங் எல்லாம் ரெடி பண்ணி பிஸ்னஸ் வந்து 1 இயர் ஆச்சு ஸ்டார்ட் பண்ணி. இந்த 4-5 வருஷத்தில் பிஸ்னஸ் ஆகட்டும், யூடியூப் ஆகட்டும், ரெண்டில் இருந்துமே நிறைய பிரச்சனைகள் வரத்தான் செஞ்சுது. நிறைய பிரச்சனைகள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாத நிறைய பிரச்சனைகளும் கூட இருக்குது. அது எல்லாத்தையுமே ஏன் பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில ஐடியாஸ் எல்லாம் புதுசாக கொண்டு வந்து புதுசு புதுசாக ரெடி பண்ணங்காட்டி தான் இன்ன வரைக்கும் ஸ்டேவாக முடியுது. ஸோ நீங்களும் ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பிரச்சனைகள் ஏதாவது வந்ததுன்னா அது வராமல் லைஃப் லாங், ஒரு டைம் ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனை லைஃப் லாங் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை மட்டும் யோசித்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் மட்டும் கொடுத்துட்டிங்கன்னா போதும். அந்த பிரச்சனை மறுபடியும் லைஃப் லாங் வராது. அந்த பிரச்சனை வரலைன்னா வேறு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். ஸோ பிரச்சனையே இல்லாமல் இருக்காது. எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி இருக்காது. ஸோ மறுபடியும் அதுக்கேற்ற சொல்யூஷன்ஸ் எல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது பண்ணணுன்னா பண்ணுங்கள். ஒவ்வொரு உமனும் அவங்க வந்து ஃபினான்சியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும். நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது இதுதான். நீங்கள் ஃபினான்சியலாக கண்டிப்பாக இண்டிபெண்ட்டாக இருங்க. சம்பாதிக்கிற உங்களோட சம்பளத்தில் 3ல் 1 பங்கை கண்டிப்பாக சேவ் பண்ணியும் வைங்க. அந்த 3ல் 1 பங்கு காசு கண்டிப்பாக சேவ் பண்ணி வைங்க. அப்போ தான் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு அர்த்தமே இருக்கும்.
ஷார்ட்ஸ் வீடியோவில் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட புது லான்ச் சீவக்காய் ஷாம்பு நம்மளோட சீவக்காய் பவுடர் வச்சே தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்கோம். நம்மளோட சீவக்காயில் 25 வகையான ஹெர்பல்ஸ் வந்து போட்டு பண்ணுறோம். சீவக்காய், பூந்திக்கொட்டை, எலுமிச்சை, அதுக்கப்புறம் பச்சை பயிறு, வெந்தயம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, அவுரி இலை அப்படின்னு நிறைய ஹெர்பல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சீவக்காய் யூஸ் பண்ணும் பொழுது ஒரு மாதத்தில் முடி கொட்டுறது நிற்கிதுன்னு நிறையா பேர் சொல்லிட்டீங்க. என்னோட முடியே பார்த்திங்கன்னா சீவக்காய் வந்து தான் போட்டுட்ருக்கோம். நல்லா வளர்ந்துட்டும் இருக்குது. முடி கொட்டுறதும் வந்து பார்த்திங்கன்னா நின்றுடுச்சு. நம்மளோட சீவக்காய் பவுடர் யூஸ் பண்ணி தான் ஷாம்புமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீவக்காய், பூந்திக்கொட்டை, வெந்தயம் இந்த மாதிரியான ஒரு சில பொருட்களை நைட்டே வந்து ஊற வச்சிடணும். ஊற வச்சு காலையில் எடுத்து நல்லா கை வச்சு கரைச்சாவே எந்த அளவுக்கு நுர வருது பாருங்கள், இந்த அளவுக்கு வரும். இதை எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சி அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளக்ஷீடு, நம்மளோட சீவக்காய் பவுடர் இந்த மாதிரியான ஒரு சில பொருட்கள்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணோம்னா சீவக்காய் ஷாம்பு வந்து ரெடி ஆயிடும். ப்ராசஸ் வந்து கொஞ்சம் அதிகம்தான். சீவக்காய் வந்து ரெடி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல்ஸ் எல்லாத்தையும் போடுறோம், போட்டு காய வைக்கிறோம், கொண்டுட்டு போய் அரைச்சிட்டு வர்றோம். அதுக்கப்புறம் அது கூட சில ட்ரை ஐட்டம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா போடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணி கொடுக்குறோம். சீவக்காய் ரெடி பண்ணுறதுக்கு எங்களுக்கு 2லேருந்து 3 நாள் போதும், சீக்கிரம் ரெடி பண்ணிடுவோம். ஆனால் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் கரெக்டாக வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணணும். அந்த டெம்பரேச்சர் வந்து மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா ஷாம்பு வந்து சரியாக வராது, சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பண்ணணும். அது ப்ராப்பராக பண்ணினதுக்கப்புறம் ஒரு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷாம்புவை கன்வெர்ட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி வேறு ஒன்றில் மாற்றி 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 அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாம்புவாக கொண்டு வர முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஒரு 1 வீக் நடக்கும் ஷாம்புக்கான ப்ராசஸ். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகியும் நாங்கள் வந்து கொடுப்போம் ஷாம்பு. இப்போ ஒரு 2-3 நாள் இருக்கும் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். நிறைய பேர் ஷாம்புக்கு வந்து ஆர்டர் வந்து கொடுத்துருந்தீங்க. ஷாம்பு மேக்ஸிமம் 1 வீக் முன்னாடியே நாங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் ஆர்டரே வந்து ப்ளேஸ் பண்ணோம். ஆனால் ஸ்டிக்கரிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸ்டிக்கருக்கு டிசைன் எல்லாமே போட்டு ரெடி பண்ணிட்டோம். ஆனால் அவங்க இன்னும் பிரிண்ட் அவுட் போட்டு கொடுக்கல. ஸ்டிக்கர் வந்ததையுமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷாம்பு வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணி வச்சுடுவோம். ஷாம்புவோட ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது. நிறையா பேர்த்தோட கமெண்ட்ஸு நானுமே வந்து பார்த்தேன். 1/4 லிட்டர் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். ப்ராசஸுமே ரொம்ப அதிகம்தான். நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி 1/4 கிலோ சீவக்காய் 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு சீவக்காய் கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா, சீவக்காவோட ப்ரைஸ் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா சீவக்காவே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேர் சீவக்காய் போட்டு வச்சுருந்து குளிக்கிறதுக்கு நேரம் வந்து இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷாம்புவாக இருந்தால் ஈஸியாக இருக்கும், ஷாம்பு வேணும் கௌரின்னு நிறைய பேர் வந்து பர்சனலாக கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாத்துக்காகவும் ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ரெடி பண்ணினேன். ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா 1/4 லிட்டர் ஷாம்பு 400 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த 1/4 லிட்டர் ஷாம்பு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். 400 ரூபா போட்டு நீங்கள் ஷாம்பு வாங்குனீங்கன்னா 6 மாதத்துக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாங்க. முடி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 சொட்டு ஷாம்பு வந்து ஊற்றிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கெட்டியாக தான் இருக்கும் ஷாம்பு. விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த கன்சிஸ்டன்சி நல்லா கெட்டியாக தான் இருக்கும். 1/4 லிட்டர் ஷாம்பு வாங்கி ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். வாரத்தில் நீங்கள் ஒரு 2 முறை ஹேர் வாஷ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி வச்சோம்னா 4 வாரத்தில் 8 முறை ஹேர் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னா 6 மாதத்துக்கு கண்டிப்பாக இந்த ஷாம்பு வந்து வருங்க. இதுக்கு கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா இதோட வேலைகள் ப்ராசஸ் பண்ணுறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் கெமிக்கல் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஹோம்மேடாக ஃப்ரெஷ்ஷாக நாமளே வீட்டில் வந்து ரெடி பண்ணுறது. கடையில் வாங்குகிற ஒரு ரூபா ஷாம்புலேயே நல்லா வந்து பார்த்திங்கன்னா நுர செமையாக வரும். ஸோ அதில் எந்த வகையான கெமிக்கல்ஸ் வந்து போட்டிருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் நம்மளது வந்து கலரு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த சிவக்காயிலிருந்து வெளிவர்ற அந்த ஒரிஜினல் கலர் தானோ தவிர அதுக்கு மேலே நம்ம வந்து எதுவுமே வந்து ஆட் ஆன் பண்ணுறது இல்லை. இந்த ஷாம்பு நான் வந்து ஊற்றுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். இதுலேயே பாப்பா 2 பேர்த்துக்குமே நான் வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டேன். அந்த அளவுக்கு வந்து இதாச்சு. தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு, நீங்கள் குளிக்கும்போது மட்டும்தான் அப்படி பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு முன்னையே வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாப்பாவுக்கு இந்த ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் எண்ணெய் வந்து வச்சு விட்டேன். நல்லா தலை வலிய எண்ணெய் வந்து வச்சு விட்டேன். ஏன்னா எண்ணெய் தலையில் போகுதான்னு உங்கள்கிட்டையும் காமிக்கணும் இல்லையா, அதுக்காக 2 பேத்துக்குமே நல்லா எண்ணெய் வச்சு விட்டு தான் ஹேர் வாஷ் வந்து பண்ணினேன். நல்லா சூப்பராக போச்சுங்க நம்மளோட ஷாம்பு. அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்கள் உங்களுக்கு எது வேணும்னாலும் டேரெக்டாக வெப்சைட்டில் லாகின் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் வெப்சைட்டில் இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் எதில் வேணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம். வெப்சைட் லிங்க்கு, வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கீழே வந்து ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். எதில் வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அந்த பொருளை பேக் பண்ணி அனுப்புறதுக்கு கண்டிப்பாக 2லேருந்து 3 நாள் ஆகுங்க. ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கிற பொருளாக இருந்தால் ஓகே, சீக்கிரம் அனுப்பிச்சிருவோம். சப்போஸ் ஸ்டாக் பண்ணாத பொருளாக இருந்தால் ஃப்ரெஷ்ஷாக எது ரெடி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் 2லேருந்து 3 நாள் ஆகும். நாங்கள் ரெடி பண்ணி பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி உங்களுக்கு அனுப்ப போகிறோன்னா அந்த ட்ராக்கிங் ஐடி, உங்களுக்கு வந்து எத்தனை நாளையில் அது வந்து சேரும் அப்படிங்கிற ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்கள் டீம்லேருந்து அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் அதை வச்சு ட்ராக் பண்ணிக்கலாம். நாங்கள் பேக் பண்ணி அனுப்புறதுக்கு கண்டிப்பாக ஒரு 2 நாள் ஆகும். ட்ராவலில் ஒரு 2 நாள் ஆகும். பொருள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு வந்து சேர்கிறதுக்கு கண்டிப்பாக மினிமம் 4 நாள் ஆகும். ஒர்க்கிங் டேஸாக இருந்தால் 4 நாளில் வந்துடும். ஒர்க்கிங் டேஸ் இல்லை மறுபடியும் லீவ் ஏதாவது இருக்குன்னா கொஞ்சம் டிலே ஆகுங்க. ஏன்னா நிறைய பேர் இதெல்லாம் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அதனால் இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன்.
என்ன கௌரி கிவ்அவே பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு காது கேட்குது. பேசிடலாங்க கண்டிப்பாக. 9,96,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு 4000 சப்ஸ்கிரைபர் தான் கண்டிப்பாக ஒரு 2-3 நாளையில் வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த தைப்பொங்கல் ஹாலிடேஸ் வந்து வருது பார்த்தீங்களா, அந்த தைப்பொங்கல் வீடியோவில் கிவ்அவே வின்னர்ஸ் வந்து யாருன்னு நான் வந்து அனௌன்ஸ் பண்ணுறேன். அனௌன்ஸ் பண்ணிவிட்டு தைப்பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே கிஃப்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே கொரியரில் சென்ட் பண்ணி வைக்கிறேன். தைப்பொங்கல் முடிஞ்சதுக்கப்புறங்க. சேனல் ஸ்டார்ட் பண்ணி 4 வருஷம் முடிஞ்சு 5 வருஷம் ஆகுது. இந்த 5 வருஷத்தில் சிங்கிள் டிஜிட் 1 2 3 1 சிங்கிள் டிஜிட்டாக இருக்கும்போது வந்து என் சேனல் பார்க்குற நிறையா பேர் வந்து இருக்கிறீங்க. அவங்க எல்லோரும் இன்ன வரைக்குமே பார்க்குறீங்க, இன்ன வரைக்குமே என்னை வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேட் பண்ணிகிட்ருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. நான் எப்படி கிவ்அவேக்கு வந்து பார்த்திங்கன்னா லிஸ்ட்டு வந்து ஃபைனல் பண்ணியிருக்கேன்னா, அந்த ஸ்டார்டிங்கில் இருந்து யார் இருந்தாங்க அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிவ்அவே வந்து நம்ம கொடுத்துர்லாம். இப்போ ரீசெண்டாக என்னோடய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ரீசெண்டாகவும் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இந்த ரீசெண்டாக பார்க்குறவங்களுக்கெல்லாம் அடுத்த பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்ருக்கேன். அந்த ஸ்டார்டிங்லேருந்து என் கூட அந்த ஜேர்னியில் வந்தீங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்துக்குமே கிவ்அவே கிஃப்ட்ஸ் வந்து இருக்குதுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். பேரோட கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் அந்த பேர் வந்து எனக்கு மனசில் நிற்கும். நிறைய பேர்த்தோட பேர் வந்து பார்த்திங்கன்னா மனசில் கமெண்ட் பண்ணவங்களதெல்லாம் நிற்கிது. ஸோ அதனால் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். ஷார்ட்ஸு, இன்ஸ்டா ரீல்ஸு, யூடியூப்பில் எல்லாத்துலேயுமே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸாக இருந்தால் ஓகே, வீடியோ சூப்பர் நைஸ் அந்த மாதிரி சும்மா ஏனோ தானோன்னு கமெண்ட் பண்ணுற கமெண்ட்ஸ்க்கு இல்லை, வீடியோ பற்றி வீடியோ பார்த்துருக்காங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பார்க்கும்போதே தெரியும். அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்க்கு கிவ்அவே இருக்குதுங்க. சன்சிக்கு வந்து ஹேர் வாஷ் பண்ணினதுக்கப்புறம் ஹேர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. இந்த கடையில் வாங்குகிற ஷாம்பு வந்து ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதிரி முடி வந்து பார்த்திங்கன்னா பரட்டையாட்டம் இருக்கும், அப்படியே தூக்கிட்டு இருக்கும். நம்ம ஷாம்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் இருக்காது, நல்லா சில்கியாக ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்க. புது வருஷம் பிள்ளைங்களுக்கு கிஃப்டோட தொடங்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த அஞ்சரை பெட்டி முன்னையே வந்து நான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். பிள்ளைங்க எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு 2-3 பேர் வந்து வரல, அவங்களுக்கு மட்டும் கொடுக்கல, மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து கொடுத்தாச்சு. அவங்களுக்கு அடுத்த நாள் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விட்டாச்சு. புது வருஷம் புதுசாக எல்லாத்துக்கும் ஏதாவது கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயரும் வந்து சொல்லிவிட்டு பிள்ளைங்க எல்லாத்துக்கும் பாக்ஸும் கொடுத்தாச்சு. காலையில் ஆஃபீஸ் ரூமில் இருக்கிற சாமிக்கே வந்து பார்த்திங்கன்னா சூடம் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி வந்து கும்பிட்டோம். அதனால் நியூ இயர் அன்றைக்கி வெளியில எல்லாம் எங்கேயுமே நாங்கள் வந்து போகலை. ஃபுல் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸோடலேயே வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
நேற்றே பிள்ளைங்கள்லாம் அக்கா கறி செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. சரி ஓகேடா அப்படின்னு சொல்லியிருந்தோம். பிரியாணி வந்து போட்டுட்டு இருந்தால் கொஞ்சம் டைம் வந்து அதிகமாகும். அது வந்து செய்கிறதுக்கு நேரமும் இல்லை, கொஞ்சம் ஆர்டர்ஸும் அதிகமாக இருக்குது, அதுவும் வந்து பேக் பண்ணணும். சரி அதனால் சிம்பிளாக சிக்கன் கிரேவியும் தண்ணி குழம்பும் மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாகவே வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணிட்டோம். அப்புறம் இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சரி நிலாக்குட்டி ஃபேமிலி எல்லோரும் ஒட்டுக்கா நின்று ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு கையை அந்த ஹார்ட்டின் வைக்கிறது, அந்த சிறகடிக்க ஆசை சீரியலில் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஹார்ட்டின் வைப்போம்னு கொஞ்சம் நேரம் வச்சுக்கிட்டு இருந்தோம். சரி அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு வந்து மட மடன்னு சமையல் வேலையை பார்க்கலான்ட்டு உள்ளே வந்துட்டோம். ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களே வந்து 2 பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அக்கா நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சும்மா சிம்பிளான சிக்கன் கிரேவி தானுங்க, அதனால் சீக்கிரம் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிள்ளைங்க 2 பேரும் ஹெல்ப் பண்ணாங்க. அப்படியே நாங்களுமே சேர்ந்து செஞ்சு சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிட்டோம். சில கமெண்ட்ஸும் இப்படி வருது. இன்ஸ்டாலையும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து டிஎம் பண்ணுறீங்க. முன்னையெல்லாம் மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் வந்து சொல்லிகிட்டே இருப்பீங்க, மோட்டிவேஷ்னலாக நிறையா பேசுவீங்க, இப்போல்லாம் ஏகௌரி பேசுறதில்ல அப்படின்னு கேட்குறீங்க. உண்மையை சொல்ல போனால் இப்போல்லாம் வீடியோ போடுறதுக்கே டைம் இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மோட்டிவேஷ்னலாக பேசுகிறது, மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் இல்லாமல் போச்சு. இனிமே கண்டிப்பாக 10 lakh subscribers reach பண்ண போகிறோம். இனிமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுப்புணர்வோட வீடியோ வந்து போட போகிறேன். டெய்லியுமே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கண்டிப்பாக வந்துடும். வீக்லி 2 லாங் வீடியோ வந்து போட்டுறணுங்க. லாங் வீடியோ வர்றதே இல்லைன்னு நிறையா பேர் கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றுறீங்க. கழுவி ஊற்றாதீங்க, இனிமே ரெகுலராக வீடியோ வந்து போட்டுடுறேன். வீக்லி 2 லாங் வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்றேன். டெடிக்கேட்டடாக மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் பேசுகிறது இல்லைன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எதை பற்றின மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து வேணும் அப்படின்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அதை பற்றின மோட்டிவேஷ்னல் வீடியோ கண்டிப்பாக இனி அடுத்தடுத்த விளாகில் வந்து நான் வந்து ஆட் பண்ணுறேனுங்க. மோட்டிவேஷ்னல் டிப்ஸ் மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டண்ட்டாக வர்றது எல்லாமே நான் வந்து எழுதி வச்சு அந்த கமெண்ட்ஸ்லேருந்து வர்றது தான் வந்து வீடியோவாக வந்து போட்டுக்கிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்கில். ஸோ அது போல் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவும் வந்து போடலாம். எந்த மாதிரியான வீடியோ வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மோட்டிவேஷ்னல் வீடியோ எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த முறை வந்து போடலாங்க. சிக்கன் கிரேவி, தண்ணி குழம்பு, பச்சை புளி ரசம், ஒயிட் ரைஸ் இதெல்லாம் செஞ்சுருந்தோம். எல்லோரும் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோம். இந்த புது வருஷம் உங்களுக்கும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து கொடுக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேனுங்க. Thanks for வாட்சிங்.